பூச்சாண்டி, என்ன கடத்திட்டு போகாதீங்க. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. பூச்சாண்டி, பூச்சாண்டி.
மக்களே poomari, என்னாச்சு உனக்கு?
பூச்சாண்டி, பூச்சாண்டி, என்ன விட்டுருங்க. காப்பாத்துங்க.
மக்களே poomari, ஒண்ணு இல்லம்மா. மக்களே poomari, கண்ணை முழிச்சு பாருமா, நம்ம வீட்ல தான் இருக்கா.
பூச்சாண்டி.
பூமாரிமா, கண்ணை முழிச்சு பாரு மக்களே, நம்ம வீட்டுலதான் இருக்கா. அப்பா இருக்கேன் பாரு.
அந்த பூச்சாண்டி.
poomari மக்களே பயப்படாத, நம்ம வீட்ல தான் இருக்க.
ஆமா, வீட்ல தான் இருக்கேன்.
அந்த பூச்சாண்டி எல்லாம் புடிச்சு ஜெயில போட்டாச்சு.
அம்மா, பயமா இருக்குமா.
பயப்படக்கூடாது poomari, எதுக்கும் தைரியமா இருக்கணும்னு போலீஸ் அங்கிள் சொன்னாங்கல்ல.
ஆமா, இனி நான் பயப்பட மாட்டேன்.
ஆ, நல்ல பிள்ளை, கண்ணை மூடி தூங்கு மக்களே.
அம்மா, நாளைக்கு காலையில எனக்கு பிடிச்ச நூடுல்ஸ் செஞ்சு தருவீங்களா?
<laughs> சரி மக்களே, செஞ்சு தாரே. இப்ப கண்ணை மூடி தூங்கு என்ன?
ஆ, சரிம்மா.
சின்ன பிள்ளைல அதான் பயந்துட்டா.
கண்ணை மூடி தூங்கு மக்களே, அப்பா பக்கத்துல படுத்திருக்கோம்ல, பயப்படக்கூடாது சரியா?
சரிப்பா. எப்பா, எங்களுக்கு போலீஸ் அங்கிள் மெடல்லாம் கொடுத்தாங்க தெரியுமா?
ஆமா மக்களே, அம்மா அந்த மெடலை காட்டுனா நான் பார்த்தேன்.
எங்களுக்கு மெடல் போட்டு போட்டோலாம் எடுத்தாங்கப்பா.
சரி மக்களே, இனி அப்பா அம்மா இல்லாம வேற எங்கேயுமே தனியா போக கூடாது சரியா?
இனி எங்கேயுமே நான் தனியா போகவே மாட்டேன்ப்பா.
அதே மாதிரி ஸ்கூலு டியூஷனுக்கெல்லாம் போனாலும் விட்ட உடனே வீட்டுக்கு நேரா வந்துடணும் சரியா? வேற எங்கேயுமே போக கூடாது. அப்படி உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயாவது போற மாதிரி இருந்தா அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் என்ன?
சரிப்பா.
சரி மக்களே, கண்ணை மூடி தூங்கு, அப்பாவுக்கும் உறக்கம் வருது.
ஆ, குட் நைட் பா.
Good night Poomari.
Poomari அக்கா, அக்கா எந்திரி, எந்திரிக்கா, நாம விளையாடலாம். காலையில ஆயாச்சு, எந்திரிக்கா, வா விளையாடுவோம்.
சுபி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
அம்மா, அக்கா எந்திரிக்கவே மாட்டேக்கா, தூங்கிட்டே இருக்கா. நிறைய நேரம் எழுப்புனே, அவ எந்திரிக்கவே மாட்டேக்கா.
அக்கா தூங்குனா தூங்கட்டும், அவளை எதுக்கு நீ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா?
அம்மா, அக்கா கூட விளையாடணும், எந்திரிக்க சொல்லுங்க.
சொல்லதை கேளு சுபி, அக்கா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா, அவளை இப்ப எழுப்பாண்டா.
நான் அக்கா கூட விளையாடணும், அவளை எழுப்புங்க.
சொல்லதை கேட்க மாட்டியா சுபி? நிஷா குட்டி கூட போய் விளையாடு போ.
நிஷா குட்டியும் தூங்கிட்டு தான் இருக்கா.
சரி, கொஞ்ச நேரம் அக்கா தூங்கட்டும், அதுக்கப்புறமா எந்திரிச்சு வருவா, அதுக்கப்புறமா விளையாடலாம்.
நான் இப்பவே விளையாடணும்.
அம்மா எந்திரிச்சியா? நீ பல்லு தேய்ச்சியா?
இல்ல, இன்னும் பல்லு தேய்க்கல.
எந்திரிச்ச உடனே பல்லு தேய்க்கணும், அதுக்குள்ள விளையாடவா விளையாடவான்னு அக்காவை கூப்பிட்டு இருக்கா. போய் பல்லு தேய் போ.
அம்மா, நான் நேத்து பல்லு தேய்ச்சிட்டேன்.
சரி, அக்காவுக்கும் உனக்கும் பிடிச்ச நூடுல்ஸ் செஞ்சு வச்சிருக்கேன். நீ நேத்துக்கே சாப்பிட்டல்ல, இன்னைக்கு உனக்கு கிடையாது, சரியா?
எனக்கு நூடுல்ஸ் வேணும்.
நூடுல்ஸ் வேணும்னா முதல்ல நல்ல பல்லு தேய்ச்சிட்டு வா, அப்பதான் உனக்கு தருவேன்.
சரி, நான் பல்லு தேய்ச்சிட்டு வரேம்மா.
சரி சரி, நல்ல பல்லு தேய்க்கணும், ஒன்னு ரெண்டா தேய்ச்சிட்டு வந்துட கூடாது, சரியா? நேத்துக்கு ராத்திரியே பயந்து பயந்து தூங்கிட்டு இருந்தா, இப்ப கொஞ்சம் நல்லா அசந்து தூங்குதா. சரி தூங்கட்டும். சுபி, பல்லு தேய்க்கே இல்லையா?
பூமாரி, பூமாரி, நல்ல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. டெம்போ சவுண்ட கேட்டு பக்கத்து வீட்ல இருந்து நானே எந்திரிச்சு வந்துட்டேன். இவ என்னடான்னா இப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. ஏ பூமாரி, சீக்கிரமா எந்திரி, உங்க வீட்டு வாசல்ல ஒரு டெம்போ வந்து நிக்குது. என்ன கீர்த்தி சொல்லியே, டெம்போவா? ஆமா பூமாரி, உங்க வீட்டு வாசல்ல ஒரு டெம்போ வந்து நிக்குது. அந்த சவுண்ட கேட்டு தான் நான் எங்க வீட்ல இருந்து ஓடியே வந்தேன். வா, நம்ம என்னன்னு போய் பாப்போம். ஒருவேளை நாங்க வீடு காலி பண்ணிட்டு போறோமோ? <laughs> பூமாரி, இது உங்க சொந்த வீடு தானே, அப்புறம் எதுக்கு காலி பண்ணிட்டு போக போறீங்க? அட ஆமா, இது எங்க சொந்த வீடுல, அப்புறம் எதுக்கு டெம்போ வந்திருக்கு? என்னன்னு தெரியல பூமாரி, வா போய் பார்க்கலாம். டெம்போ நில்லுங்க. ஐயோ கீர்த்தி, டெம்போ போயிட்டு. ஆமா, டெம்போ இவ்வளவு நேரமும் உங்க வீட்டு வாசல்ல தான் பூமாரி நின்னுச்சு, இப்பதான் கிளம்பி போகுது. டெம்போல எங்க வீட்டுக்கு என்ன வந்திருக்கும்? சுபி, நம்ம வீட்டுக்கு டெம்போ எதுக்கு வந்துச்சு? சொல்ல மாட்டேன். அக்கா கிட்ட சொல்லு சுபி. அப்பதான் நான் வந்து பூமாரி அக்கா எழுந்திரி விளையாடலாம்னு உன்னை எழுப்பினோம்ல, அப்ப நீ எழும்பாமலே குர்ரு குர்ருன்னு கொரட்டை விட்டு தூங்கிட்டே இருந்தா. இப்ப கீர்த்தி அக்கா வந்து கூப்பிட்ட உடனே எந்திரிச்சு வந்துட்டாள்ல, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். சுபி, அப்பதான் நான் தூங்கிட்டு இருந்தோம்ல, அதான் எந்திக்கல. டெம்போ எதுக்கு வந்துச்சுன்னு சொல்லு, அப்பதான் அக்கா உன் கூட விளையாட வருவேன். நான் சொல்ல மாட்டேன். நீ சொல்லுவே இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்குவியா? நீ என்ன அடிச்சா அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன். நீ வா கீர்த்தி, நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம். சுபிய விளையாட்டுக்கு சேர்க்க கூடாது, சரியா?
பூமாரி மக்களே, வீட்டுக்குள்ள வா.
பூமாரி, உங்க அப்பா தான் கூப்பிடுதாங்க. ஆமா கீர்த்தி, எங்க அப்பா எதுக்கு கூப்பிடுதாங்கன்னு கேட்டுக்கிட்டு வாரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம், சரியா? ஆ சரி பூமாரி.
மக்களே சீக்கிரமா வா.
ஆ வாரேன்பா. அப்பா, எதுக்குப்பா கூப்பிட்டீங்க?
மக்களே பூமாரி, கண்ணை மூடிக்க.
எதுக்குப்பா?
சொல்லத கேளு மக்களே, கண்ணை மூடிக்க.
எப்பா கண்ணை மூடிட்டேன்.
ஓட்ட கண்ணு போட்டு பார்க்க கூடாது மக்களே. அப்பா ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவேன், அப்பதான் கண்ணை திறக்கணும், சரியா?
சரிப்பா.
சுபி, உனக்கும் தான் கண்ணை திறக்க கூடாது என்ன?
சரிப்பா.
ரெடி, ஒன் டூ த்ரீ, டொட்டடை.
வாவ், எனக்கு பிடிச்ச Double decker bed. Wow, இந்த டபுள் காட்டு எவ்வளவு சூப்பரா இருக்கு.
மக்களே பூமாரி, உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பூமாரி, நம்ம ட்ரெயின்லலாம் கீழ ஒரு சீட்டு மேல ஒரு சீட் இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கு பாத்தியா? ஆமா கீர்த்தி, இந்த டபுள் டக்கர் பெட் எங்க அப்பா கிட்ட நான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தேன். எங்க அப்பா இன்னைக்கு எனக்கு வாங்கி தந்துட்டாங்க. ஐயா ஜாலி. ஏ சுபி, எங்க போறா? அக்கா, நான் மேல கட்டில்ல ஏற போறேன். சொன்னா கேளு சுபி, நீ கீழ இறங்கு. இறங்க மாட்டேன். கேளு சுபி, நீ கீழ உள்ள பெட்ல தான் படுக்கணும். எனக்கு தான் மேல உள்ள பெட். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, எனக்கு இந்த ஸ்டெப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இப்படி மேல ஏறி மேல உள்ள கட்டில்ல நான் படுப்பேன், கீழ உள்ள கட்டில்ல நீ படுத்துக்க. சொல்ல சொல்ல கேட்காம படியில ஏறிட்டே இருக்கா. ஏ சூப்பரா இருக்கு. பாருங்கப்பா, இந்த சுபி சொல் பேச்சு கேட்காம மேல உள்ள கட்டில்ல போய் படுத்திருக்கா.
சரி மக்களே, நம்ம தம்பி தானே.
எப்பா, சின்ன பிள்ளைங்க எல்லாம் கீழ உள்ள கட்டில்ல தானப்பா படுக்கணும். மேல உள்ள கட்டில்ல படுத்தாங்கன்னா அப்புறம் கீழ விழுந்துருவாங்கல்ல. நான் ஒண்ணும் கீழ விழ மாட்டேன். எப்பா பாருங்கப்பா, இந்த பையன் கீழே இறங்க மாட்டேங்கா.
பூமாரி, இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க மக்களே. அப்பா உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்கேன், நீ என்னடானா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா?
எப்பா சுபிய கீழே இறங்க சொல்லுங்கப்பா. எனக்கு இந்த ஸ்டெப்ஸ் வழியா மேல ஏறி அந்த கட்டில்ல படுக்கணும் போல ஆசையா இருக்கு.
சரி சுபி இப்ப விளையாடிட்டு தானே இருக்கான், அதுக்கப்புறமா பாத்துக்கலாம். பெட் எல்லாம் நல்லா இருக்கான்னு போய் பாரு.
சரிப்பா. வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜன்னல் வழியா வெளிய வேடிக்கையும் பார்க்கலாம். கீர்த்தி, நீயும் வா, பெட்ல உட்கார்ந்து பாரு. ஆ சரி பூமாரி. சூப்பரா இருக்கு பூமாரி. பெட் நல்லா புசு புசுன்னு அழகா இருக்கு. இதுல குட்டி குட்டி பொம்மையெல்லாம் வச்சுக்கலாம் பாத்தியா? ஆமா, எனக்கு பிடிச்ச டெடி பியர் பொம்மையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து கொண்டு இங்க வைப்பேன். சுபி, என்னக்கா உனக்கு ஜன்னல் கிடையாது? இங்க பாரு, கீழ சூப்பரா ஜன்னல் இருக்கு. நான் அது வழியா வேடிக்கைலாம் பாப்பேனே. எனக்கு ஜன்னல் வேண்டாம். ஜன்னல் வேணும்னு சொன்னா நீ என்ன கீழ உள்ள கட்டில்ல வந்து படுக்க சொல்லுவ, அதுக்கு தானே? சுபி கண்டுபிடிச்சிட்டானே. சூப்பரா இருக்கு பூமாரி இந்த கட்டிலு. எங்க அப்பா கிட்ட சொல்லி இதே மாதிரி எனக்கு வாங்கி கேட்க போறேன். அப்படியே ட்ரெயின்ல போன மாதிரியே இருக்குல்ல? ஆமா. சிக்கு புக்கு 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 சிக்கு புக்கு. பூமாரி, இந்த டென்ட் ஹவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. நாம இந்த டென்ட் ஹவுஸ் வச்சு தான் இன்னைக்கு விளையாட போறோம். ஐயா ஜாலி. ஹாய் கீர்த்தி. என்ன பூமாரி திடீர்னு ஹாய் எல்லாம் சொல்லியா? கீர்த்தி இங்க பாரு. பூமாரி இப்பதானே சொன்னா டென்ட் ஹவுஸ் வச்சு விளையாடலாம்னு, இப்ப சூட்கேஸ் தூக்கிட்டு எங்க போறா? நான் ஃபாரினுக்கு போறேன். என்ன பூமாரி சொல்லியா?
ஃபாரினுக்கு போறியா? கீர்த்தி நல்லா ஏமாந்துட்டா. என்ன சொல்லியா பூமாரி? நான் ஃபாரினுக்கு போகல, எங்கேயும் போகல. அப்புறம் எதுக்கு என்ன ஏமாத்துனா? சும்மா. இந்த சூட்கேஸை எதுக்கு எடுத்துட்டு வந்தா? கீர்த்தி, இது கிச்சன் செட். கிச்சன் செட்டா? ஆமா கீர்த்தி, இந்த சூட்கேஸ் கிச்சன் செட் ரொம்ப அழகா இருக்குல்ல? சூட்கேஸ்னு சொல்லியா, கிச்சன் செட்னு சொல்லியா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது பூமாரி. இந்த சூட்கேஸை எப்படி கிச்சன் செட்டா மாத்துதுன்னு மட்டும் பாரு. ஜிகி ஜிகி ஜூ, ஜிகி ஜிகி ஜீ, ஜீ பூம் பா. வாவ், சூப்பர் பூமாரி. சூட்கேஸ ஒரே நிமிஷத்துல கிச்சன் செட்டா மாத்திட்டா. பாத்தியா என்னோட மேஜிக்க? பூமாரி, இந்த கிச்சன் செட் பிங்க் கலர்ல ரொம்ப அழகா இருக்கு. அக்கா, ஏ நம்ம அஞ்சு பாப்பா. அக்கா, அஞ்சு பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன்க்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா குட்டி பாப்பா, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். அம்மா, நீ தனியாவா வந்தா? எங்க அண்ணனும் பாட்டியும் வந்திருக்காங்க, பக்கத்து வீட்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏ அஞ்சு குட்டி, அக்கா கூட விளையாட வரியா? ஆ சரிக்கா. கிச்சன் செட்டு, அப்புறம் இந்த குட்டி டென்ட், இத வச்சு நம்ம விளையாடலாம். சரிக்கா. அஞ்சு பாப்பா, அந்த டென்ட்டுக்குள்ள போய் உட்காரு. ரொம்ப கியூட்டா இருக்கு. இந்தா, இந்த குட்டி பொம்மைய வச்சுக்கோ. ரொம்ப அழகா இருக்கு இந்த குட்டி பொம்மை. கீர்த்தி, நாம மூணு பேரும் ஜூஸ் குடிப்போமா? விளையாட்டுக்கு தானே சொல்லியா? ஆமா. பூமாரி, இந்த சிப்பர் ரொம்ப அழகா இருக்கு. அக்கா, இந்த சிப்பர்ல ரெயின்போ டிசைன் இருக்கு. ஆமா, சிப்பர் மூடியில ரெயின்போ டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. அஞ்சு பாப்பா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன அருணே, உனக்கு பார்த்தா தெரியலையா? எங்க கூட உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்கா. அஞ்சு பாப்பா, நீ வா, எங்க வீட்டுக்கு போய் அண்ணனும் நீயும் விளையாடலாம். என்ன அருணே, திமிரா பேசியா? அஞ்சு பாப்பா இங்க உட்கார்ந்து விளையாடிக்கிட்டு தானே இருக்கா, அப்புறம் எதுக்கு அவளை கூப்பிடுதா? அஞ்சு பாப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன். உனக்கு என்ன? அஞ்சு அங்க இருந்து ஒண்ணு கூட்டிட்டு போக முடியாது, நீ போ உங்க வீட்டுக்கு. அஞ்சு பாப்பா, நீ அண்ணன் கூட வா. நான் பூமாரி அக்கா, கீர்த்தி அக்கா கூட விளையாடியேன். உங்க பாட்டியும் உங்க அண்ணனும் எங்க வீட்ல தான் இருக்காங்க. உங்க பாட்டி தான் என்ன கூட்டிட்டு வர சொன்னாங்க, வா போலாம். அருண் அண்ணே, நான் எங்க பாட்டிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அதான் அஞ்சு பாப்பா வர மாட்டேன்னு சொல்லுதாள்ல, அப்புறம் எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கா? வீட்டுக்கு போ. பூமாரி, ரொம்ப திமிரா பேசாத, அப்புறம் உன் கிச்சன் செட் எல்லாம் உடைச்சிருவேன். ஆ, என் கிச்சன் செட்டை நீ உடைச்சிருவியா? இரு, எங்க அப்பா கிட்ட உனக்கு சொல்லி கொடுக்கேன் பாரு. Very very bad girl.